இறைமொழி பேசுதே.
விவிலியம் எடுத்து காட்டும் வாழ்க்கை பாடம் நாள் 4. விவிலியத்தின் தொடக்க நூல் 11 முதல் 14 வரையிலான அதிகாரங்கள் மனிதனின் பெருமை, இறைவனின் அழைப்பு மற்றும் விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாமினுடைய தொடக்க கால வாழ்க்கையை பற்றி விவரிக்கின்றன. இவற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் ஆழமான வாழ்க்கை பாடங்களை பற்றி பார்ப்போம். முதலாவது, தற்பெருமை வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். அதிகாரம் 11 பாபேல் கோபுரம் பற்றி குறிப்பிடப்படுகிறது. மனிதர்கள் தங்களுக்கென ஒரு பெயரை உண்டாக்கவும் விண்ணை முட்டும் அளவிற்கு கோபுரத்தை கட்டவும் முயன்றாங்க. கடவுளை தவிர்த்துவிட்டு தங்களுடைய திறமையால எதையும் சாதிக்கலாம் என நினைத்தாங்க. நம்முடைய வளர்ச்சி மற்றும் வெற்றிகளில் நான் என்ற அகந்தை வரும்போது அது குழப்பத்திற்கே வழிவகுக்கும். கடவுளை முன்னிலைப்படுத்தாத எந்த ஒரு முயற்சியும் முழுமை பெறாது. பணிவுதான் உண்மையான உயர்வை தரும். இரண்டாவது, அழைப்பிற்கு அடிபணிதல். அதிகாரம் 12 ஆபிரகாமினுடைய அழைப்பை பற்றி குறிப்பிடப்படுகிறது. கடவுள் ஆபிரகாமை நோக்கி, உன் நாட்டையும் உன் இனத்தையும் விட்டுவிட்டு புறப்பட்டு நான் காட்டக்கூடிய நாட்டிற்கு போன்னு சொன்னாரு. உடனே ஆபிரகாமும் எங்க போறோன்னே தெரியாமல் கடவுளினுடைய வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனாரு. சில நேரங்கள்ல வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை குறித்த பயம் நமக்கு வரலாம். ஆனால் இறைவனின் வழி நடத்துதலை நம்பி துணிச்சலாக ஒரு புதிய அடியை எடுத்து வைப்பதுதான் உண்மையான விசுவாசம். கடவுள் நம்மை அழைக்கின்றார் என்றால் அவர் நம்மை ஆசீர்வதிக்கவும் செய்வார். மூன்றாவது, நெருக்கடி காலங்களில் பலவீனம். அதிகாரம் 12 எகிப்திற்கு பயணமாதல் பற்றிய செய்தியை எடுத்துரைக்கின்றது. பஞ்சம் வந்தபோது ஆபிரகாம் எகிப்துக்கு போனாரு. அங்கு தன்னுடைய உயிருக்கு ஆபத்து வருமோ என்று பயந்து தன்னுடைய மனைவி சாராளை தன் சகோதரி என்று பொய் சொன்னாரு. மிகப்பெரிய விசுவாசிகளும் சில நேரங்களில் அச்சத்தினால பலவீனப்படலாம். நம்முடைய பயம் நம்மை பொய் சொல்லவும் தூண்டும். ஆனால் அத்தகைய சூழ்நிலையிலும் கடவுள் நம்மை கைவிடாமல் காப்பார் என்பதுதான் இது நமக்கு உணர்த்துகின்றது. நான்காவது, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை. அதிகாரம் 13 ஆபிரகாமும் லோத்தும் பிரிதல் பற்றிய நிகழ்வை எடுத்துரைக்கின்றது. ஆபிரகாமின் ஆட்களுக்கும் அவருடைய மருமகன் லோத்தின் ஆட்களுக்கும் இடையே நிலம் தொடர்பா மோதல் ஏற்பட்டது.
அப்போது ஆபிரகாம் பெரியவராய் இருந்தும், உனக்கு இடது பக்கம் வேண்டுமானால் நான் வலது பக்கம் போகிறேன் என்று லோத்திற்கு முதல் வாய்ப்பு கொடுத்து தாராளமா விட்டு கொடுத்தாரு. உறவுகளுக்குள் விரிசல் வரும்போது விட்டு கொடுப்பவர் எப்போதுமே மேன்மை அடைவார் என்பதுதான் எடுத்து காட்டுகின்றது. உலக லாபத்தை விட உறவுகளில் அமைதியே முக்கியம். லோத்து பசுமையான இடத்தை தேர்ந்தெடுத்தாலும் கடவுள் ஆபிரகாமைத்தான் ஆசீர்வதித்தார். ஐந்தாவது, நீதிக்காக போராடுதல் மற்றும் நன்றி செலுத்துதல். தன்னுடைய உறவினன் லோத்து போரில் சிறைபிடிக்கப்பட்டதை அறிந்த ஆபிரகாம் துணிச்சலுடன் சென்று அவரை மீட்டு வந்தாரு. போரில் வெற்றி பெற்று திரும்பும்போது மெல்கிசேதேக்கு என்ற குருவிடம் தன்னுடைய செல்வத்துல 10ல் 1 பங்கை காணிக்கையை அளித்தாரு. நம்முடைய உறவினர்களோ அல்லது நண்பர்களோ ஆபத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு தோள் கொடுக்க வேண்டும். மேலும் நாம் அடையக்கூடிய வெற்றிகள் நம்முடைய பலத்தால் வந்தவை அல்ல, அது கடவுள் கொடுத்தது என்பதை உணர்ந்து அவருக்கு நன்றி காணிக்கைகள் செலுத்த வேண்டும். இந்த அதிகாரங்கள் நமக்கு கற்றுத்தரும் பாடங்கள்: பெருமையை தவிர்ப்போம், இறைவனின் அழைப்பிற்கு கீழ்ப்படிந்து உறவுகளுக்காக விட்டு கொடுப்போம், துன்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வோம். இதுவே கடவுளுக்கு நாம் செலுத்தும் உண்மையான நன்றி பலி என்பதை உணர்ந்து இந்த நாளை தொடர்வோம். நன்றி.